கதிர் அன்னைக்கு தான் அந்த ஊர் பேங்க்ல புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கான். ஊர் புதுசு, வீட்டில் இருக்கிறான். நைட்டு கொஞ்சம் அவனுக்கு பசிக்குதுன்னு வெளில போகலான்னு கதவை திறக்கிறான். அப்போ ஒருத்தர் அவசரமாக வந்து, நைட் ஆயிடுச்சு, கதவெல்லாம் திறக்கக்கூடாது, போங்க போங்க அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பிடுறார். அவனுக்கு ஒரே சந்தேகம், எல்லார் வீடும் ஏன் நைட்டு பூட்டியே இருக்கு, ஏன் யாருமே வெளியில வரவே பயப்படுறாங்கன்னு யோசிக்கிறான். அப்பதான் பக்கத்து வீட்டுக்காரரு காலையில வந்து கதிர்கிட்ட சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நைட்டு அமானுஷ்யமா ஒன்று நடக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை வழியில யாராவது வந்தா அந்த தடியாலேயே அடி விழும், அடிச்சே செத்துருவாங்க எல்லாரும். அந்த செத்த மனுஷங்களை அந்த பையில தூக்கி போட்டு அந்த பேய் போயிடும், யாருமே பேய பார்த்ததில்ல அப்படின்னு சொல்றான். எனக்கு பயங்கர ஷாக்கு. அதனால அவன் ஊர் தலைவரை சந்திக்கிறான்.
உங்கள் ஊர் பிரச்சனை எல்லாமே பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது. கேரளாவில் ஒரு பெரிய மந்திரவாதி இருக்கார். அவரை கூட்டிகிட்டு வந்தால் இந்த பேயெல்லாம் ஓட்டிடுவாங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நைட்டு கூட்டிட்டு வாங்க.
கதிர் அன்னைக்கு நைட்டே அந்த கேரள மந்திரவாதிய கூட்டிட்டு வந்துடுறாரு. மந்திரவாதி தெருவுல வந்து நிக்கிறாரு. இப்போ அந்த அமானுஷ்யத்தை பாக்குறாரு. மந்திர தண்ணிய தெளிக்கிறாரு. அப்போ தாத்தா பேய் வெளியில வந்துச்சு. மந்திரவாதி ஏதோ மந்திரம் சொல்ல தாத்தா பேய் டக்குன்னு அவர் வச்சிருந்த கண்ணாடி குடுவைக்குள்ள அடங்கி போச்சு. பாடான்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டப்போ இப்போ ஒரு பெரிய அமானுஷ்யம், நிறைய தாத்தா பேய்களா வந்தாங்க. இப்போ குடுவையில இருந்த தாத்தா பேயும் வெளியில வந்து இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் எல்லாரையும் துரத்த ஆரம்பிச்சாங்க. மக்கள் எல்லாரும் கிருஷ்ணரை கும்பிடுறாங்க. தாத்தா பேயெல்லாம் ஊருக்குள்ள படையெடுத்து வர்ற பாதையில இப்போ கிருஷ்ணர் முன்னாடி வந்து நின்னாரு. கிருஷ்ணர் அவங்க போற பாதையில ஒரு தடையை உருவாக்குறார். அதனால எல்லா தாத்தா பேயும் தடிகளை அனுப்புறாங்க. அதை கிருஷ்ணர் தடுத்து நிறுத்துறாரு.
எல்லோரும் ரொம்ப பெரியவங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க?
எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எல்லாருமே ஒரு முதியோர் இல்லத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்க நிறைய குழந்தைகளுக்கு மியூசிக் எடுப்பாங்க, பாடம் சொல்லி தருவாங்க, சிலம்ப பயிற்சிகள்னு நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பக்கத்துல நிறைய வயசு பசங்க குடி வந்தாங்க. ரொம்ப சத்தமா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி ரொம்ப அதர்கலம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தாத்தா போய் கண்டிச்சாரு. தெருவில் அவரோட தடியை புடுங்கி தள்ளி விட அவர் எதிர்த்து வந்த வண்டியில விழுந்து அங்கேயே இறந்து போனார். எல்லா மற்ற தாத்தாக்களும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது அந்த ரவுடிகளுக்கு தெரிய வர மறுநாளே அந்த வயசானவங்க இருந்த முதியோர் இல்லத்தை தீ வச்சு கொளுத்தி எரிச்சிட்டாங்க.
இப்ப சொல்லுங்க, எங்களுக்கு நடந்தது அநியாயம் தானே? இதுக்கு காரணம் இந்த ஊர் தான். அதான் நாங்கள் இப்படி பண்றோம்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க சேவையை மறுபடியும் நீங்க தொடருங்க.
எல்லா தாத்தா பேய்க்கும் ரொம்ப சந்தோஷம். அன்னிலேருந்து எல்லாரும் தாத்தா பேய்கிட்ட பழையபடி பாடம் படிச்சாங்க, சங்கீதம் படிச்சாங்க, நிறைய கலைகளை படிச்சாங்க. இப்பவும் தாத்தா பேய் ஊர்ல தான் இருக்குது.